இங்க இருக்காங்க போய் இங்க இருக்காங்க போய் இங்க இருக்காங்க போய்.
கவர்மெண்ட் மக்கள் அழுதுட்டு இருக்கிறாங்க. அநியாயங்க. ஒரு சர்க்கார் அராஜக ஆட்சிக்குது. அதுதானே அந்த நோட்டீஸ் தானே. அதுக்கப்புறம் நோட்டீஸ் கொடுத்தீங்களா? அந்த கோர்ட் என்ன நேரம் தெரியுமா? உங்களுக்கு கோர்ட்டு இது மேலே அப்பீல் தான் போக சொல்லிக்கிறாங்க. உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு எந்த ஆர்டர் கொடுங்க. உங்களுக்கு எந்த ஆர்டர் கிடையாது. ரெண்டு மாசம் கொடுத்த நோட்டீஸ் தரும். என்ன சார் கோர்ட்ல பாத்தீங்க? தமிழக அரசு, இந்து விரோத தமிழக அரசு, இந்து விரோத தமிழக அரசு, இந்து விரோத
பழிக்கு பழியாக இந்த முருகன் கோவிலை இடித்து பழி தீர்த்து கொண்டது இந்த திராவிட திக அரசு. திருப்பூர் மாவட்டத்தில் மிகவும் பழமையான ஒரு முருகன் கோவில் இது. இந்த முருகன் கோவிலை தான் இடித்து இப்போ பழி தீர்த்து கொண்டது இந்த திமுக அரசு. பிஜேபி மாநில முன்னாள் தலைவர் திரு Annamalai அவர்கள் தனது ட்விட்டர் பக்கத்தில் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றலாம்னு சொல்லி உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை தாங்க முடியாமல் வைத்தெரிச்சலோடு பழிக்கு பழியாக இந்த செயலை செய்துள்ளது இந்த திராவிட அரசு அப்படின்னு சொல்லி கண்டனம் தெரிவித்திருக்கார் திரு Annamalai அவர்கள். இஸ்லாமியர்களுடைய ஓட்டை வாங்குவதற்காகவும் அவரை திருப்திப்படுத்துவதற்காகவும் ரொம்ப தீவிரமாக களமிறங்கியுள்ளது இந்த திருட்டு திராவிட அரசு. என்னன்னு கேட்டிங்கன்னா, வக்ஃபு போர்டு சொந்தம் அப்படின்னு சொல்லி வக்ஃபு போர்டு இப்போ எந்த இடத்தெல்லாம் காமிக்குதோ அந்த இடத்தெல்லாம் இந்துக்கள் ஒருவேளை இருந்தால் உடனடியாக எந்தவித கேள்வியும் தயவு தாட்சியும் எதுவும் பார்க்காமல் அந்த இடத்தை இடித்து தரமட்டமாக்கி அந்த இடத்தை வக்ஃபு போர்டுக்கு உடனடியாக பத்திரமாட்டி தருகிறார்கள். இப்போ தீவிரமாக தமிழ்நாட்டில் இந்த வேலையை முன்னெடுப்போடு இந்த திராவிட அரசு செய்து கொண்டிருக்கிறது. இது இந்து விரோதிகளும் இந்து விரோத ஆட்சியை அகற்ற வேண்டும். இந்துக்கள் விழித்து கொண்டால் மட்டுமே இது சாத்தியம்.
உடம்பு சரியில்லாம இருக்காரு, விடுங்க. உடம்பு சரியில்லாம இருக்காரு, விடுங்க.
என்னாச்சுங்க? என்ன என்ன பண்ணாங்க?
சாமி இடிச்சு நாங்களும் குழந்தை பிள்ளைய வளர்த்துற மாதிரி வளர்த்திட்டு இருந்தோம்.
ஆ, என்ன பண்ண?
நாய்க்கு இப்படி பண்ணி போட்டாங்களே.
எத்தனை சாமி உடைச்சிருக்கிறாங்க?
உடைச்ச முருகர், விநாயகர், அம்மா, அம்பாள், சிவனு, விநாயகர் எல்லாம் உடச்சு தள்ளிட்டாங்க.
சரிங்க.
நான் குழந்தை பிள்ளைய வளர்த்துற மாதிரி வளர்த்தி வச்சிருந்தேன். ஐயா விட்டு போட்டு போறீங்க இது கொள்ளக்காரன்.